நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நேற்றைய தினத்திலே நான் உங்களுக்கு உடன்படிக்கையிலே என்னெல்லாம் செய்வார்கள் என்பதை பேசினேன். உடன்படிக்கையிலே பத்து காரியங்கள் நடைபெறும். அவர்களுடைய கோட் அதை மாற்றுவாங்க, பிறகு அவங்களுடைய பெல்ட்டை மாற்றுவாங்க, பிறகு ஒரு மிருகத்தை வெட்டி வைத்து விட்டு அதுக்கு நடுவில் நடப்பார்கள், பிறகு அவர்களுடைய வாக்குகளை சொல்லுவார்கள், பிறகு அவங்க பேரை மாற்றுவாங்க, பிறகு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்துவாங்க, பிறகு ஒரு உடன்படிக்கை போஜனம் செய்வார்கள், உடன்படிக்கை அடையாளத்தை நாட்டுவார்கள், பிறகு பரிசுகளை பரிமாறிக்கொள்வார்கள். இப்படி பத்து காரியங்கள் சொன்னேன். அதில் அந்த முதல் காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். வஸ்திரங்களை அவர்கள் மாற்றிக்கொள்கிறது, அதாவது சால்வையை மாற்றிக்கொள்வது. இந்த சால்வையை மாற்றிக்கொள்வது என்பது அவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்போ இந்த சால்வை என்பது அவர்களையே குறிக்கிறது. அந்த காலங்கள்ல இந்த சால்வை வந்து ஒரு ஒரு ராஜா போத்திக்கிறதுனா அது வேற மாதிரி சால்வையா இருக்கும், இளவரசன் போத்துறதுனா ஒரு சால்வை இருக்கும், குருடங்க கண்ணு தெரியாதவங்க போத்துறது வந்து வேற ஒரு சால்வை இருக்கும். அதனாலதான் அந்த சால்வையை தூக்கி போட்டு வருவான் இயேசுகிட்ட வரும்போது, இனிமே அந்த சால்வை தனக்கு தேவையில்லைன்னு சொல்லி. ஏன்னா அந்த கலர்ல அவங்க போட்டுட்டு வந்தாதான் தூரத்துல வர்றவங்களுக்கு தெரியும், ஓ இப்படி ஒருத்தர் வர்றாரு, நம்ம தூரமா போகணும்னு. குதிரையில வர்றவங்க தூரமா போறதுக்கு வசதியாக இப்படிப்பட்ட கலர்ஸ் வச்சிருந்தாங்க. ஒரு ஆளை தூரத்துல பார்க்கும்போதே அவர் இன்னார் தான் அப்படின்னு தெரியும். இப்போ ஒரு ராஜாவுடைய சால்வையை வேற ஒருத்தர் போட்டுக்கிட்டு போத்திட்டு குதிரையில வேகமா போறார், வெளி தூரத்துல இருந்து பாக்குறவருக்கு ராஜா போறாரா என்னன்னு தெரியாது. ஆனா அந்த சால்வை ராஜா போத்துற சால்வையா இருக்கிறதுனால இது ராஜா தான் போறது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ இந்த சால்வை மாறினாலே போதும், ஆள் மாற வேண்டியதில்லை. மற்றவர்கள் எப்படி கணிப்பாங்கன்னு சொன்னா அது அந்த ஆளை தான் கணிப்பாங்க. அதனாலதான் அந்த சால்வை ரொம்ப முக்கியமானது. நீங்க பாத்தீங்கன்னா தாவீதுக்கு யோனத்தான் தன்னுடைய வஸ்திரத்தை கொடுக்குறான், தன்னோட சால்வையை கொடுக்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அடுத்த ராஜா நீ தான், நான் ஆக போறதில்லை, என் ராஜ பதவி உனக்கு தர்றேன் அப்படின்னு அர்த்தம். இந்த சால்வையை போத்துறதா இருந்தா என்ன அர்த்தம்னா, my estate is yours, உன் கடன் உன் கடன் என்னுடைய கடன், உன் செல்வம் என்னுடைய, என் செல்வம் உன்னுடைய செல்வம், இப்படி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்று அர்த்தம். ஸோ இந்த சால்வை பற்றி யோசிக்கும் போது எலியா கிட்ட எலிசா கேட்டது அதுதான், ரெட்டிப்பான வரம் வேணும்னு கேட்கறான். அப்போ அவர் சொல்றாரு, நீ அரிதான காரியத்தை கேட்டன்றார். அரிதான காரியத்தை கேட்டேன்னு சொல்லிட்டு மேல போகும்போது எதை போட்டு போனார்னா அவருடைய சால்வையை போட்டு போனார். அதான் சால்வையை கேட்கறது அரிதான ஒரு விஷயம். அந்த அரிதான விஷயத்தை இயேசு லெகுவா எப்படி செஞ்சாருன்னு நமக்கு தெரியணும். நீங்க அந்த பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கையும் புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையும் உள்ள முக்கிய வித்தியாசத்தை அறிந்து கொள்ளணும். பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கை Bilateral covenant, mutual covenant. நீ எனக்கு இதை செய், நான் உனக்கு அதை செய்யறேன். அதுதான் பழைய ஏற்பாடு Covenant. நீ இப்படி இப்படிலாம் நடந்துக்கிட்டா நான் உன்னை இப்படி இப்படிலாம் ஆசீர்வதிப்பேன், நீ இப்படிலாம் நடந்துக்கலன்னா நான் உன்னை ஆசீர்வதிக்க மாட்டேன். அதான் பழைய உடன்படிக்கை, அதான் பெரித். ஆனா புதிய ஏற்பாட்டுல வர்ற உடன்படிக்கைக்கு கிரேக்க மொழியில டயக்கத்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது யூனிலேட்ரல் Covenant. நான் எதுவுமே கேட்கல, என் கூட வந்து உடன்படிக்கை பண்ணும், நான் நான் உனக்கு இப்படிலாம் செய்வேன் அப்படிலாம் சொல்ல. அவரே வந்து என்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காம, இப்ப பாருங்க அந்த காலங்கள்ல எப்படி என் வஸ்திரத்தை அவருக்கு கொடுக்கணும், அவர் வஸ்திரத்தை எனக்கு கொடுப்பார். அப்போ என் பெல்ட் அவருக்கு கொடுக்கணும், அவர் பெல்ட்டை நான் வாங்கிக்கணும். இப்படி மியூச்சுவலா நடந்துச்சு. ஆனா புதிய ஏற்பாட்டு உடன்படிக்கையில யூனிலேட்ரல், நான் எதுவும் கொடுக்க வேண்டியதில்லை, நான் எதுவும் செய்ய வேண்டியதில்லை, நான் எதுவும் வாக்கு பண்ண வேண்டியதில்லை, நான் இப்படிலாம் நடப்பேன் அப்படிலாம் சொல்ல வேண்டியதில்லை. அவரே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மேன்மையை வைப்பேன், அதெல்லாம் அவரே சொல்லிட்டார். அதனாலதான் புதிய ஏற்பாட்டுல சாபம் கிடையாது. பழைய ஏற்பாட்டுல ஆசீர்வாதம் இருந்தது, சாபமும் இருந்தது. புதிய ஏற்பாட்டுல அபிஷேகம் மட்டும்தான் இருக்குது, ஆசீர்வாதம் மட்டும்தான் இருக்குது, சாபம் இல்லை. சாபத்திலிருந்து நம்மை மீட்டார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை மீட்டார். நியாயப்பிரமாணத்தின் சாபம் என்ன? அந்த உடன்படிக்கையின் புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கப்படியெல்லாம் நீ நடக்காவிட்டால், இப்பொழுது நான் சொல்லுகிற அந்த வார்த்தையெல்லாம் கேட்டு இதன்படி நீ செய்யாவிட்டால், நான் சொல்லுகிற இந்த சாபங்கள் எல்லாம் உன்மேல் வந்து சேரும். நீ மேலாகாமல் கீழாவாய், தலையாகாமல் வாலாவாய். இதெல்லாம் சாபம். ஆனா புதிய ஏற்பாட்டுல ஒரு இடத்துல கூட நீங்க சாபத்தை பார்க்க முடியாது. சாபத்திலிருந்து அவர் நம்மை விடுவித்தார். நியாயப்பிரமாணத்தின் சாபத்திலிருந்து நம்மை விடுவித்தார். அதுதான் இயேசு கிறிஸ்து நமக்கு செஞ்ச உடன்படிக்கை. We are living under grace. நாம் கிருபைக்கு கீழே, நியாயப்பிரமாணத்துக்கு கீழே வாழாமல் கிருபைக்கு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய தகுதியின் அடிப்படையில் நம்ம வாழல, நம்முடைய செயலின் அடிப்படையில் நம்ம வாழல. பழைய ஏற்பாட்டுல செயல் ரொம்ப முக்கியம், புதிய ஏற்பாட்டுல விசுவாசம் ரொம்ப முக்கியம். ஆபிரகாம் காலத்துக்கு பிறகு நியாயப்பிரமாணம் வந்துச்சு. ஆனா இயேசு காலம் வந்தபோது நியாயப்பிரமாணத்தை அவர் முடிவுக்கு கொண்டு வந்து அந்த விசுவாசத்தினாலே தகப்பனானான். விசுவாசிகளுக்கு தகப்பனா இருக்கிற ஆபிரகாம், விசுவாசிகள் எவர்களோ அவர்கள் ஆபிரகாமின் ஆபிரகாமுடைய சந்ததிக்கு வருகிறார்கள். விசுவாச மார்க்கத்தார் யாவரும் ஆபிரகாமின் சந்ததி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நடுவுல அந்த கேப் நின்று பாருங்க, நியாயப்பிரமாணம், அதை தே இயேசு முடிவுக்கு கொண்டு வந்தார். அதை குறித்து நம்ம வேற ஒரு சமயம் பார்ப்போம், ஏன் அந்த நியாயப்பிரமாணம் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி. ஆனா இப்போ நம்முடைய சப்ஜெக்ட் உடன்படிக்கையா இருக்கிறதுனால நான் அதிலே நிற்க விரும்புகிறேன். இந்த உடன்படிக்கையில இந்த கோட்டை மாத்துறதுன்றது தன்னையே அவர் கொடுக்கிறது போல. ஆதியாகமம் பதினைந்தாவது அதிகாரத்துல ஆபிரகாமோடு தேவன் பேசும் பொழுது ஆபிரகாம தேவன் கூப்பிட்டார், நீ வெளியே வா, நான் உன்னை பெரிய ஜாதி ஆக்குவேன்னு சொன்னார். சொல்லிட்டு அவன் வர்றான், பெரிய ஜாதி ஆக போறான்ட்டு வர்றான் வெளியே. ஆனா அவனுக்கு பிள்ளை இல்லாம இருக்குது.
அப்ப அவன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவர் அவனை பார்த்து பேசுறார். லோத்தை போய் அவன் மீட்டு கொண்டு வந்த பிறகு இந்த காரியங்கள் நடந்த பின்பு என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரியங்கள் நடந்த பின்பு கர்த்தர் அவன்கிட்ட பேசுறார். பேசி சொல்றாரு, பயப்படாத. ஏன் பயப்படாத? நாலு ராஜாவை இப்பதான் ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறான். நாலு ராஜாவை ஜெயிச்சுட்டான், தம்பியை மீட்டாச்சு. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு பயம், இந்த ராஜாக்கள் மறுபடியும் வந்து தன்னை தாக்குவாங்களோ. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, பயப்படாத, நீ பயப்பட வேண்டாம். அவர் ஆபிரகாமே, நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமா இருக்கிறேன். நல்லா கவனிங்க, நான் உனக்கு பலன் தருவேன் அப்படி சொல்லலை, நான் உனக்கு பாதுகாப்பை தருவேன் அப்படி சொல்லலை, நானே உன்னுடைய பாதுகாப்பா இருப்பேன், நானே உன்னுடைய பலனாயிருப்பேன். ரெண்டுக்கும் எவ்வளவு பெரிய வித்தியாசம். நான் உனக்கு பலன் தருவேன்றது வேற, நான் கொஞ்சம் உனக்கு பலன் தருவேன் அது இல்ல, நானே உன் பலன். அதாவது எனக்கு எவ்வளவு பலன் இருக்கோ அது உன் பலன். அப்படிதான் ஒன்றுமில்லாத ஆபிரகாம், கர்ப்பம் செத்து போன சாராள், சரீரத்துல ஒரு வல்லமையும் இல்லாத ஆபிரகாமுக்கு எப்படி குழந்தை பிறந்துச்சு? எப்படி ஈசாக்கு உண்டானா? தேவனுடைய பலத்தினால. தேவனே ஆபிரகாமுக்கு பலன் ஆயிட்டாரு. பாருங்க, இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறவரா இல்ல, இயேசுவே உங்களுக்கு அற்புதம். இயேசு உங்களுக்கு பலன் கொடுக்கிறவரா இல்ல, இயேசுவே உங்களுடைய பலன். இயேசு உங்களுக்கு பரிசுத்தம் தருகிறவர் இல்ல, இயேசுவே நம்முடைய பரிசுத்தம். புரியுதுங்களா? இதுதான் அந்த கோட்டை மாத்துறதுனுடைய அர்த்தம். ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒண்ணுல அப்படிதான் சொல்லப்பட்டிருக்குது. ஒன்று கொரிந்தியர் ஒன்று முப்பத்தி ஒண்ணு, அவரே தேவனால் நமக்கு நீதியும் பரிசுத்தமும் மீட்பும் ஞானமுமானார். அவரே அவரே ஆயிட்டார். அவர் நமக்கு ஞானம் தரல, அவரே நம்முடைய ஞானம். அவர் நம்ம மீட்ல, அவரே நம்முடைய மீட்பு, அவரே நம்முடைய பரிசுத்தம். அவர் நம்முடைய அழுக்கு கந்தை, நம்முடைய நீதியெல்லாம் அழுக்கான கந்தை, அந்த கந்தையெல்லாம் எடுத்துட்டு அவர் தம்முடைய நீதியின் சால்வை நம்ம மேல் போர்த்தினார். அவரே நமக்கு நீதியானார். அதான் நீதியின் சால்வை என்று வேதம் சொல்லுகிறது. நம்மளை இப்போ தூரத்துல இருந்து பாக்குறவங்க உள்ள அதே ஆளு தான். ஆனா யோனத்தானுடைய ட்ரெஸ்ஸை தாவீது போட்டு போகும்போது எப்படி விட்டாங்க? ஐயோ ராஜா எல்லாம் வந்திருக்கிறாருன்னு நினைச்சிருப்பாங்க. தூரத்துல ஒருத்தர் பாக்குறாருன்னா முகத்தை பார்க்கலன்னா எப்படி தெரியும் இது ராஜா தான்? ஏன்னா சால்வை அப்படி போர்த்திருக்கிறான். நம்முடைய அழுக்கு, நம்முடைய அநியாயம், இதெல்லாவற்றையும் அவருடைய சால்வையினாலே போர்த்தி விட்டார். இப்பொழுது தேவன் நம்ம பார்க்கும் பொழுது அந்த சால்வையை தான் பார்க்கிறார். அந்த சால்வையை பார்க்கும்போது நம்ம எப்படி தெரிகிறோம்? இயேசுவை போல தெரிகிறோம். தேவனுக்கு நம்ம எப்படி தெரிகிறோம்னா இயேசுவ மாதிரி தெரிகிறோம். ஏன்னா இயேசுனுடைய போர்வை, இயேசுவினுடைய சால்வை, இயேசுவே நம்ம மேல பரிசுத்தமாக, இயேசுவே நம்ம மேல நீதியாக, இயேசுவே நம்ம மேல மீட்பாக இருக்கிறார். இதை கேட்கும் போது எனக்கு குதிக்கணும் போல இருக்கு. சொல்லும் போதே எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
நம்முடைய செயல்களால ஒருபோதும் நம்ம இதை அடையவே முடியாது. தேவன் அவராக ஆரம்பித்து வைத்த அந்த உடன்படிக்கையின் அடிப்படையிலே இவைகளை செய்து முடித்தார். இது யூனிலேட்ரல், அவராக செய்தது. எல்லாம் அவர் நமக்கு ஆயிட்டார். மோசே தேவன்கிட்ட கேட்கிறான், கர்த்தாவே நான் இப்ப போக போறேன், ஜனங்கள்கிட்ட போறேன், ஜனங்க தேவனுடைய பேர் என்னன்னு கேட்டா நான் என்ன சொல்றது? இந்த தேவனுடைய பேரே எனக்கு தெரியாது, நான் இந்த என்ன தேவன் என்ன அமிச்சாருன்னு சொல்றதுன்னு கேட்கறான். அவர் சொல்றார், ஐ ஆம், நான் தான் போய் சொல்லுன்றார். ஆங்கில வேதம் அப்படிதான் சொல்லுது, ஐ ஆம். இப்படி பேர் என்ன? ஐ ஆம், நான் தான். நான் தானா என்ன அர்த்தம்? நான் தான்னா உனக்கு நான் என்னவாக இருக்க வேண்டுமோ அதுவாக இருக்கிறேன் என்று அர்த்தம். உனக்கு சுகமா இருக்க வேணுமா? சுகம் வேணுமா? நான் சுகமா இருக்கிறேன். உனக்கு செழிப்பு வேணுமா? நான் தான் செழிப்பா இருக்கிறேன். சமாதானம் வேணுமா? நான் தான் சமாதானமா இருக்கிறேன். அதனாலதான் இயேசு போகும்போது சொல்லிட்டு போனார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், என்னுடைய அன்பு, என்னுடைய சமாதானம். இதை நான் சமாதானம் தருகிறேன்னு சொல்ல, எனக்கு என்ன இருக்குதோ அதை உங்கள்கிட்ட தர்றேன் அப்படின்னார். ஆகவே நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல. நீங்க உடன்படிக்கை பத்தி யோசிக்கும் போது இப்படி யோசிக்கணும். நாங்க கோட்டை மாத்திக்கிட்டோம், என் அழுக்கெல்லாம் அவர்கிட்ட போயிருச்சு. சிலுவையில அதான் டிவைன் எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு. என்னுடைய அவமானத்தை அவர் ஏற்றுக்கொண்டு என்னை மரியாதையினால மூடினார். என்னுடைய மரணத்தை நீக்கி வாழ் நித்திய ஜீவனை அளித்தார். என்னுடைய பாவத்தை போக்கி எனக்கு பரிசுத்தத்தை தந்தார், நீதிமானாக்கினார். என்னுடைய நிர்வாணத்தை மறைத்து நீதியின் சால்வையினாலே போர்த்தினார். இதெல்லாம் தான் சிலுவையில ஒரு பெரிய எக்ஸ்சேஞ்ச் நடந்துச்சு பாருங்க. அந்த உடன்படிக்கை ஆரம்பம் இப்படிதான் நடக்கும். என்னையே நான் உனக்கு தருகிறேன். ஏசாயா ஐம்பத்தி மூணுல அதை தான் நம்ம பார்க்கிறோம். அதை தான் வேதம் சொல்லுகிறது, நம்முடைய அக்கிரமங்களை அவர் சுமந்து கொண்டார், நம்முடைய பாடுகளை அவர் ஏற்றுக்கொண்டார். நம்மேல் விழ வேண்டிய ஆக்கினை தீர்ப்பு ஆக்கினை அவர் மேல் விழுந்தது. The divine exchange. நீங்க நல்லா கவனிங்க, நீங்க இப்போ எப்படி இருக்கிறீங்கன்றத நீங்க எப்படி பாக்குறீங்க? நமக்கு எப்படி சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா, பாரும் தந்தையே இந்த உள்ளத்தை யாரும் காணாத உள் அலங்கோலத்தையும் சொல்லிட்டாங்க. பாருங்க, கண்ணை மூடி பாருங்க, இருட்டை பாருங்கன்ட்டாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படிதான் கேள்விப்பட்டிருக்கிறேன். முழங்கால் போடு, கண்ணை மூடு, கண்ணை மூடி உனக்குள்ள இருக்கிற அழுக்க பார், இருட்டை பாருன்ட்டாங்க. இருட்டு அழுக்கு எல்லாவற்றையும் பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா அதுதான் பெருசாயிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு சொல்றேன், புதிய ஏற்பாட்டு சத்தியம் அது அல்ல. புதிய ஏற்பாட்டு சத்தியம் சொல்லுது, அவர் நமது நீதியானார். அதை பாருங்க, அவரை பாருங்க.
உங்களை பார்க்க சொல்லி வேதாகமம் சொல்லவே இல்லை. நீங்க எவ்வளவு அழுக்காக்குறீங்க, எவ்வளவு மோசமா இருக்கிறீங்கன்னு பார்க்க சொல்லலை. நம்முடைய விசுவாசத்தை துவக்கினவரும் முடிக்கிறவருமாக இயேசுவையே நோக்கி பாருங்கள்னு சொல்லியிருக்குது. அவரே எப்படி நோக்கி பார்க்கறது? அவரை நோக்கி பார்க்கும்போது தெரியுது, அவர் நமது சால்வை ஆயிட்டாரு, அவர் நமது நீதி ஆயிட்டார், அவர் நமது பரிசுத்தம் ஆயிட்டார், அவரே நமக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமாய் மாறிவிட்டார். இப்ப பிசாசு வந்து என்ன குற்றம் சாட்ட முடியாது, நீ அழுக்கு தானேன்னு சொல்ல முடியாது. இல்ல, நான் ஒரு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன், அவர் சால்வை என் மேல தந்திருக்கிறார், நீ அவர்கிட்ட தான் பார்த்து பேசிக்கணும். என்னை பத்தி எது பேசுறதா இருந்தாலும் என்னை விட பெரியவரோட ஒரு உடன்படிக்கை நடந்திருக்குது, அவரை பார்த்து பேசிக்கோ. இப்படி சொல்ல பழகணும் அருமையானவர்களே, கவனிங்க. அது மாத்திரம் இல்ல, அடுத்தது பெல்ட். அடுத்ததாக அவர்கள் அவருடைய கச்சையை மாத்திப்பாங்க. அந்த கச்சைன்றது ஒரு சாதாரணமான பெல்ட் கிடையாது. அதுலதான் அவருடைய எல்லா வெப்பன்ஸ், எல்லா ஆயுதங்களும் அதுல இருக்கும். எல்லா ஆயுதங்களும் இருக்கும்போது அந்த ஆயுதத்தை கொடுத்துட்டா இவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என் பலனெல்லாம் உனக்கு தந்துடுறேன், அது மாத்திரம் இல்லை, இனிமே யாராவது உன்னை தாக்குனாங்கன்னா அது என்ன தாக்குன மாதிரி, இனிமே உன்னை யாராவது அடிச்சாங்கன்னா என்ன அடிக்காம உன்னை அவங்க அடிக்க முடியாது, உனக்கு ஏதாவது ஒரு ஆபத்துனா என் உயிரை கொடுத்தாவது உன்னை நான் பாதுகாப்பேன். இதான் அதனுடைய அர்த்தம் அந்த பெல்ட்டை கொடுக்கும்போது. இப்போ கூட நாடுகளுக்கு இடையில அப்படிதான் செய்யறாங்க. ஒரு முறை ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால குவைத் நாடை வந்து ஈராக் பிடிச்சிருச்சு. ஈராக் பிடிச்ச உடனே அமெரிக்கா போய் சண்டை போட்டுச்சு. ஏன்னு சொன்னா குவைத்துக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு உடன்படிக்கை இருந்துச்சு. உன்னை யாராவது தாக்குனாங்கன்னா நான் வந்து உன்னை காப்பாத்துவேன்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ரெட்டை கோபுரத்தை தீவிரவாதிகள் வந்து பிளைனை வச்சு இடிக்கும் போது அமெரிக்க ஜனாதிபதி, இது நடந்தது அமெரிக்காவில், அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்கா விட்டு எங்கேயும் வெளியே போகலை. ஆனா இங்கிலாந்து பிரதமர் எல்லா தேசங்களுக்கும் சுற்றுப்பயணம் செஞ்சு அந்த தீவிரவாதிகளுக்கு விரோதமாக யுனைடெட் ஃபோர்ஸ் ஆரம்பிக்கிறதுக்காக அவர் ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு, அமெரிக்க ஜனாதிபதி அமெரிக்க நாட்டில் நடந்தது, ஆனால் அந்த நாட்டு ஜனாதிபதி அங்கதான் உட்காந்துருந்தார். இவர் எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டார். ஏன்? சில ஐந்து பெரிய நாடுகள் இருக்கு. அந்த ஐந்து பெரிய நாடுகளுக்கும் நேட்டோ என்று சொல்லுகிறார்கள். அந்த நேட்டோ நாடுகளுக்குள்ள ஒரு உடன்படிக்கை இருக்கு. யாராவது தாக்குனா அது என்ன தாக்குனது போல நினைத்து கொண்டு என்னுடைய ஆட்களையும் என்னுடைய பொருளையும் என்னுடைய நேரத்தையும் செலவு செய்து உன்னை தாக்கினவர்களை தாக்குவோம். இதுதான் அதனுடைய ஷரத்து. அப்படிதான் தேவன் மனிதனோட உடன்படிக்கை செய்யும் போது சொல்றார், நான் உனக்கு கேடகமாயிருப்பேன். கேடகம்னா என்ன? அம்பு வந்து பாயும் போது இது இந்த கேடகத்தை இப்படி காமிச்சோம்னா அந்த அம்பு வந்து அந்த கேடகத்துல பட்டு கீழே விழுந்துரும்.
பாதுகாப்பா இருப்பேன். என்ன உன்னை தாக்க வர்றவங்க முதல்ல என்ன தாக்கட்டும். இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாதான் உன்னை தொடுகிறவன் என் கண்ணின் மணியை தொடுகிறான்ற வாக்குத்தத்த வசனமே நமக்கு புரியும். அது அப்படிதான் சொல்லியிருக்கு. உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான்னு சொல்லி சொன்னா ஏதோ ஆஹ் சந்தோஷப்படுறதுக்காக சொல்லல, அது ஒரு உடன்படிக்கை. நாம கேட்கலாம், ஏதாவது நம்மளை தாக்க வந்தாங்கன்னா, ஆண்டவரே இப்ப அவன் என்ன தாக்க போறான், ஆனா நீ என்னோட உடன்படிக்கை பண்ணிருக்கிறீரு, உங்க கண்ணின் மணியை தொடுற மாதிரின்னு சொல்லி, ஆகவே நாம பயப்பட போறதில்லை, பயந்துகிட்டே கேட்கறது இல்லை. உடன்படிக்கை செஞ்ச பிறகு போயிட்டு ஐயா காப்பாத்துங்க ஐயா அப்படி சொல்லக்கூடாது. அப்புறம் உடன்படிக்கை பண்ணவனுக்கு கோவம் வந்துடும். உடன்படிக்கை பண்ணும்போது உரிமை இருக்காங்க, என்னை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கு, ஸோ நீங்க என்னை காப்பாற்றி தான் ஆகணும். இந்த விசுவாசத்தை தேவன் பார்க்க விரும்புகிறார். இந்த பதட்டம் இல்லாத தைரியம் கொண்ட நெஞ்சுடையவர்களா இருக்க தேவன் நம்ம நம்ம அப்படி இருக்கணும்னு தேவன் விரும்புகிறார். பாருங்க, நம்ம ஏன் அப்படி இருக்கிறது இல்லைன்னா நமக்கு இப்படி ஒரு உடன்படிக்கை இருக்குன்னே தெரியாது. ஏதோ என்னைக்கோ அந்த வசனத்தை ஞாபகம் வந்துச்சுன்னா சொல்லுவோம் பதட்டத்துல, உன்னை தொடுகிறவன் கண்மணியை தொடுகிறான்னு சொன்னீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல இல்ல, நீங்க பார்க்கணும், இது ஒரு உடன்படிக்கையின் மொழி, உடன்படிக்கையின் வார்த்தை என்பதை நீங்க பார்க்கணும். இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்துல பிடிபட்டு வெளியே வரும்போது பேதுரு மல்கூசனுடைய காதை வெட்டிடுறான். வெட்டினோடனே இயேசு சொல்றார், பட்டயத்தை உரையில போடு, நான் இப்பொழுது வேண்டிக் கொண்டால் என் பிதா பனிரெண்டு லேகியோன் தூதர்களை அனுப்ப மாட்டாரா அப்படின்னு கேட்கிறார். இப்ப நான் வேண்டிக் கொண்டா வந்து சேர்ந்துருவாங்க, எழுபத்தி ரெண்டாயிரம் தூதர்கள் வந்து சேர்ந்துருவாங்க. ஒரு லேகியோன்னா ஆறாயிரம், பன்னிரெண்டால வறுத்து வகுத்து பாருங்க, பெருக்கி பாருங்க, அவ்வளவு தூதர்கள் வந்தாங்கன்னா என்ன ஆகும்? ஒரு தூதனே முப்பத்தி ரெண்டு லட்சம் பேரை கொன்னுடுறான். அங்க வந்து அந்த சின்ன குரூப் ஏமாத்திரம். ஆனா இயேசு அதை செய்யல. உன் பட்டயத்தை உள்ள போடு, என்கிட்ட பட்டயம் இருக்குதானே நான் உபயோகப்படுத்தலன்னு சொல்றார். ஏன் அவர் உபயோகப்படுத்தல? நம்ம மீட்கும்படி. அவர் தன்னுடைய ஆயுதத்தை ஏன் யூஸ் பண்ணல? நமக்கு தரும்படி. புரியுதுங்களா? அவர் பலவீனரை போல இருந்தார். ஏன் அவர் பலவீனர் ஆனார்? நம்மை பலவான்களாய் மாற்றும்படி. அங்கதான் அவருடைய கச்சையை கழட்டி நம்ம கொடுத்தார். ஆமா, நாம பலவீனர்கள் தான், ஆனா இப்பொழுது பலவான்களா இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்லுவானாக. எப்படி சொல்ல முடியும்? எனக்காக ஒருவர் மரித்தார், எனக்காக ஒருவர் தன்னுடைய உரிமைகளை விட்டு கொடுத்தார். பிதாகிட்ட சொல்லியிருந்தா பன்னிரெண்டு லேகியம் தூதர்கள் வந்திருப்பாங்கிறது உண்மைதான். ஆனா அவர் அப்படி செய்யல.
அவர் தம்முடைய சீஷர்களை பார்த்து இப்படி சொன்னார், இதோ தேள்களை மிதிக்கவும் சர்ப்பங்களை எடுக்கவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன். இந்த அதிகாரம் உங்களுக்கு உண்டே, எனக்கு உண்டு. தேளு பாம்புன்னா நேரா போய் தேளையும் பாம்பையும் கையில தூக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேளை மிதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேளை போன்ற பிரச்சனைகள், பாம்பை போன்ற பிரச்சனைகள், எதிரிகள், சத்துருவினுடைய வல்லமைகள், இவைகள் எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது. ஏன்னா ஒரு உடன்படிக்கை இருக்குதுன்றதை புரிஞ்சுக்கோங்கன்ற. அந்த அதிகாரம் எப்படி வந்துச்சு, எப்படி நீங்க பிசாசை எதிர்த்து நிக்க முடியும், எந்த தைரியத்துல நீங்க எதிர்த்து நிக்க முடியும்னா உங்களுக்கு உங்கள்கிட்ட எந்த தைரியமும் இல்லை. ஆனா உங்களுக்கு ஒருத்தர் உடன்படிக்கை பண்ணிருக்காரு, அவர் உங்களுக்கு அதிகாரம் தந்திருக்கிறாரு. ஓகே, என் கச்சை உன்னுடையது அப்படி சொல்லியிருக்கிறாரு. நான் எப்படி விரல்னால பிசாசை விரட்டினா அப்படி பிசாசை விரட்டலான்றாரு. இந்த விசுவாசம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா பிசாசை விரட்டுறதுக்கு கத்த கூட மாட்டோம். ஏய் போன்லாம் கத்த வேண்டியதில்லை, விரல விரல்ல விரட்டும். ஏன்னா இப்ப நம்ம நம்ம தைரியத்துல ஓட்டல, அவர் தைரியத்துல ஓட்டுறோம். நிறைய பேர் பிசாசு ஓட்டும் போது அவங்க பிசாசு கொஞ்சம் கத்துனா அதை விட அதிகமா கத்தணும்னு நினைக்கிறாங்க. அதை விட அதிகமாலாம் கத்த வேண்டாம், அது நம்ம விஷயம் தெரியலன்னா கத்துவோம். ஆனா நம்ம யாரு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அப்படி கத்த வேண்டியதில்லை. அவர் இந்த உலகத்திலிருந்து எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது இப்படி சொன்னார், சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, வானத்தின் கீழே பூமியின் மேலே சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போயினார். நீங்கள் புறப்பட்டு போய், எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போயினா என்ன அர்த்தம்? எனக்குள்ள அதிகாரம்லாம் உங்க அதிகாரம் தான். நான் எப்படி இந்த பூமியில பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு வந்தேனோ, பிதா என்னை எப்படி அனுப்பினாரோ அப்படி நான் உங்களை அனுப்புறேன்றார். பிசாசின் கிரியைகளை அழிக்க வேண்டியது இப்ப நம்ம பொறுப்பு. இப்ப நம்ம பிசாசை கண்டு பயந்துட்டு இருக்க கூடாது, சூனியத்தை கண்டு செய்வனையை கண்டு நம்ம பயந்துட்டு இருக்க கூடாது. பிசாசுக்கு கேட்டகரி போட்டு இது பெரிய பிசாசு, இது சின்ன பிசாசு, இது அந்த பிசாசு, இது இந்த பிசாசுலாம் பேசிட்டு இருக்க கூடாது. எல்லா பிசாசும் நம்ம காலுக்கு கீழே தான், எல்லா பிசாசும் நம்முடைய வல்லமைக்கு கீழே தான். You have the authority. அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது? ஒரு போலீஸ்காரர் இருக்கிறாரு. அந்த போலீஸ்காரர் வந்து டிராபிக் போலீஸ்ல பெரிய வண்டி வரும், அது பதினாறு வீல் வச்சுக்கிட்டு லாரி வரும். இவர் ஒரு சின்ன போர்டு வச்சிருக்கிறார், ஸ்டாப் அப்படின்னு ஒரு போர்டு வச்சிருக்கிறார். அதை காட்டுறார், வண்டி நின்னுருதே, எப்படி நிக்குது? இந்த ஆளை பார்த்தா அந்த வண்டி வேகமா போச்சுன்னா அந்த காத்துல இவர் பறந்துருவார் போல் இருக்கு. அப்படிதான் இருக்கிறார், ஒல்லியா இருக்கிறாரு, நடு ரோட்ல நிக்கிறாரு. அவ்வளவு பெரிய வண்டி வரும்போது ஒரு சின்ன போர்டு தான் காமிக்கிறார். ஏன் தெரியுமா? அது அவருக்கு அரசாங்கம் தந்திருக்கிற அதிகாரம். அந்த அதிகாரம் அவருக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்க, இது அரசாங்கம் தந்திருக்கிற அதிகாரம் தெரியலன்னா அவரு போர்டை கீழே போட்டு ஓடுவார், ஐயா காப்பாத்துங்க, பெரிய வண்டி வருது அப்படின்ட்டு. அப்படிதான் இன்னைக்கு அநேகர் ஓடுறாங்க. பெரிய வண்டியை பார்த்த உடனே, சின்ன வண்டியா இருந்தா பரவாயில்ல சமாளிச்சிடலாங்க, பெரிய வண்டியா வருதுங்க அதனாலதான் ஓடுறோன்றாங்க. பெரிய வண்டியோ இன்றைக்கு அநேகர் இப்படிதான் பெரிய பிரச்சனை வந்த உடனே பயந்து ஓடிடுறாங்க. சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் யாருடையது? யார் உங்களுக்கு உடன்படிக்கை பண்ணி யாருடைய கச்சையை நீங்க போட்டுட்டு இருக்கிறீங்க? யாருடைய வாளை நீங்க யூஸ் பண்றீங்க? அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம், கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இல்லை. எதிரி பார்க்கும்போது கர்த்தருடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் மாதிரி தெரியுது, கிதியோனுடைய பட்டயம் கர்த்தருடைய பட்டயம் மாதிரி தெரியுது. பட்டயத்தை வச்சிருக்கிற நீங்க தான், ஆனா பட்டயம் யாருடையது? இந்த உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரே அவருடையது. அதனாலதான் ஆண்டவர் சொன்னார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இது என்னுடையது. நீங்க சும்மா இருப்பீங்கன்னாரு. நீங்க சும்மா இருங்க, இந்த யுத்தத்தை நான் பார்த்துக்கிறேன். ஏன் உன்னை தொடுறவன் என் கண்ணின் மணியை தொடுறான்? இத இது என்னுடைய பிரச்சனைன்றார் ஆண்டவர். உங்களால் இதை ஏற்றுக்கொள்ள முடிகிறதா? விசுவாசிக்க முடிகிறதா? இந்த நாள்ல கர்த்தாவே, நீர் தான் என்னுடைய பரிசுத்தம். நான் என்ன பார்க்க போறதில்லை, நான் உங்களை தான் பார்க்க போறேன். உங்க பரிசுத்தம் எவ்வளோன்றதை ஆராய்ச்சி பண்ண போறேன். ம் என் அழுக்கு என்னன்றதை உட்காந்து ஆராய்ச்சி பண்ண போறதில்ல. உங்க பரிசுத்தம் என்ன, உங்க நீதி என்ன, உங்க மகிமை என்ன, உங்க மாட்சிமை என்ன, இதை நான் ஆராய்ச்சி பண்ண போறேன் அப்படின்ற தீர்மானத்துக்கு வாங்க. உங்களுக்கு பிரச்சனைகளும் யுத்தங்களும் வரும்பொழுது பயப்படாதீங்க, எழுந்து நில்லுங்க. இந்த மலையை பார்த்து பெயர்ந்து அப்புறப்பட்டு போன்னு சொன்னா அது போகும்னு சொன்னாரு. எப்படி சொன்னாரு? அந்த அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அதிகாரத்தை புரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு அந்த எபேசியர் ஆறாவது அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கிற சர்வாயுத வர்க்கம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த சர்வாயுத வர்க்கம், நீதி எனும் மார்க்கவசம், ரட்சணி எனும் தலைசீரா, இதெல்லாம் ஏன் சொல்லியிருக்கேன்னா, இந்த வஸ்திரம், இந்த அந்த இந்த யுத்த வர்க்கமே தேவன் நமக்கு போர்த்தி விட்டிருக்கிறார்.